எலிசபெத்துக்கு ஒரு கொடூரமான யோசனை வந்திருக்கு. முகத்துல அந்த கன்னி பெண்ணுடைய ரத்தம் பட்டதுனாலதான் முகம் இளமையாவும் பளபளப்பாவும் மாறி இருக்கு. அதே மாதிரி உடல் முழுவதும் இந்த ரத்தம் பட்டா உடல் முழுவதும் இளமையாவும் பளபளப்பாவும் மாறிடும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த பனிப்பெண்ணை கொன்னு அவங்களுடைய ரத்தத்துல குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கன்னி பெண்ணுடைய ரத்தத்துல குளிச்சதுக்கு அப்புறம் எலிசபெத் பெத்னியோட அழகும் இளமையும் திரும்பி வந்தது போல அவங்களுக்கு தோணுது. அப்பதான் அவங்க மாமா சொன்னது அவங்களுக்கு ஞாபகம் வருது. கன்னி பெண்களுடைய ரத்தம் நம்மள எப்போதும் இளமையா வச்சுக்குன்னு சொன்னதை முழுமையா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல பெண்களை பலி கொடுத்து அவங்க ரத்தத்தை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் போர் முனையில இருந்த எலிசபெத்துடைய கணவர் இறந்து போயிடுறாரு. கணவர் இறந்ததுக்கு அப்புறம் எலிசபெத் மிகவும் மோசமா மாறிடுறாங்க. பனிப்பெண்களை ரொம்பவே மோசமா சித்திரவதை பண்ணி கொலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.